தாயே ஓடி வந்து காட்சி கொடுக்க வேண்டும். வேப்பலை காரியே, விளையாடும் பத்திரியே, உத்தம பத்திரியே, ஓம்கார நாயகியே வாதாய். உனக்குன்னு பிள்ளை இருந்தா, உனக்குன்னு நாதி இருந்தா இந்த நிலையில துள்ளி குதிச்சு எல்லைக்கு வரணும். இந்த கரகத்துக்கு சொந்தக்காரி யாருங்கிறத எடுத்து காட்டணதாய்.
ஹலோ.
அருளாடி வா. யார் வரவிட்டாலும் அமைக்க பிடிக்க வேணாமா, எல்லைக்கு விட்டுருங்க. இந்த 7 கரகமும் 7 முத்துமாரியோட கரகங்கள் சாதாரணப்பட்ட கரகம் இல்ல. யாரும் அணையிறா, யாருக்கு அந்த கரகம் கொடுத்து வைக்க பார்க்கணும். கொஞ்சம் முக்காடு போட்டெல்லாம் முக்காடு எடுத்துருமா, எல்லாம் கை தட்டு குலவை சத்தம் போட்டு மனுஷனுக்கு வைக்கப்படலாம். மகமாய் நாடகம், மகமாய் யாரும் வைக்கப்படக்கூடாது. பெண்கள் குலவை சத்தம் போடலாம். எல்லாரும் நம்ம தாயை நினைச்சு இந்த 7 முத்துமாரி அருள் கொண்டு எல்லைக்கு வரணும் அப்படிங்கிற மனசுல நினைச்சு எல்லாம் கை தருமா, கை தருவோம். ஆடி தாய் உன் பிள்ளையார் ஓடி வா. அம்மா வேப்பிலை காரியடி, தாயணி வேப்பிலை காரியடி, எந்த மகமாயி அம்மா நீ விளையாடு பத்தினியே.
வேப்பிலைக்காரியடி
ஓடியம் ஓடியம்மா.
என் தாயே நீ விளையாடும் பத்தினியே.
அம்மா நீ உடுக்கையின் ஓசையிலே, தாயே நீ உடுக்கையின் ஓசையிலே ஓடி வர வேணும் அம்மா. என் தாயை முத்து மாரி நீ பம்பை ஓசையிலே என் தாய் நீ பறந்து வர வேணும் அம்மா.
தாய உடுக்க வசையிலே
தாயே
என் தாய முத்தாமா, என் தாயே காளியம்மா, நீ ஓடி வர வேண்டும் அம்மா.
ஓடியம்மா ஓடியம்மா. தாய் என்ன வருந்து இழைக்கணுமா, வருந்து இழைக்கணுமா என் தாயை முத்து மாரி அம்மா வல்லவியே கேட்கலையா.
தாய வருந்தி அழைக்கிறது என் தாயே காளியம்மா, என் முக்காளீஸ்வரியே, உன் வாசலுக்கு கேட்கலையா.
ஓடி ஓடி தாய். அம்மனைக்கு மஞ்சள் முகத்தழகி, மஞ்சள் முகத்தழகி எந்தாய முத்து மாரி இன்னைக்கு மனசரங்கி வருமம்மா.
தாய வச்ச முகத்தழகி என் தாயே காளியம்மா, நீ மனசரங்கி வருமம்மா.
ஓடி வா தாய், ஓடி வா. அம்மனுக்கு குங்கும பட்டழகி குங்கும பட்டழகி எந்தாய முத்துமாரி தாயனு குதிச்சடி வாரும் அம்மா.
தாய குங்கும ஒட்டுக்காரி என் தாயே நீ குங்கும ஒட்டுக்காரி நீ குதிச்சிறங்கி வருமம்மா.
வாதாய் நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
நத்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே தவளே முத்துமாரி.
ஓடியோமா ஓடியா. நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே நாத்தவள எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
பெரியமை பார்ப்பவளா பார்ப்பவளா தாயே பெருபெற்ற மகமாயி மகமாயி.
பெரியவ பாப்பவாடா பாப்பவாடா தாயே பெருப்பட்ட மகமாயி மகமாயி.
தாயே திருப்பூர் மந்தையிலே மந்தையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
திருவபுரி எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே மன்னகரி அம்மையாக அம்மையாக பெருபெற்ற மகமாயி மகமாயி.
மணவரி அம்மையாக அம்மையாக பெருப்பட்ட மகமாயி வரும் அம்மா.
தாயே கொண்டையூர் மந்தையிலே மந்தையிலே கோயில் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
கொண்டையூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடி கொண்ட மகமாயி வரும் அம்மா.
தாயே கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக பெருபெற்ற மகமாயி மகமாயி.
கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக பேருப்பட்ட மகமாயி மகமாயி.
தாயே இருந்தபட்டி மந்தையிலே மந்தையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
இருந்தபடி எல்லையிலே எல்லையிலே தாயே காவல் கொண்ட மகமாயி வரும் அம்மா.
தாயே முடக்கமை பார்ப்பவரா பார்ப்பவரா பெருபெற்ற மகமாயி மகமாயி.
தாயே உடுக்கம பாப்பவரா பாப்பவரா தாயே பேருப்பட்ட மகமாயி மகமாயி.
ஐயே வைத்தூர் மந்தையிலே மந்தையிலே தாயே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
எல்லையிலே தாயே காவல் கொண்ட மகமாயி மகமாயி.
வைத்தமை பார்ப்பவரா பார்ப்பவரா தாயே பெருபெற்ற மகமாயி மகமாயி.
வைத்தவ பாப்பவரா பாப்பவரா தாயே பேருப்பட்ட மகமாயி
விடுமா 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 விடுமா. யாருக்கு அடுத்து சரி வைக்கப்பட வேணாம், கொடுத்து வைக்கணும். நம்ம குடும்பத்தில் அந்த காத்து கருப்பு பேய் பிசாசு விலைக்கு கொடுக்கும். அந்த ஏழு முத்துமாரி குடும்பத்தை துணை இருக்கிறது அதிகம். அதனால எல்லாம் கை தட்டுமா. மனுஷனுக்கு வைக்கப்படலாம், மனுஷனுக்கு வைக்கப்படலாம், தெய்வத்துக்கு யாரும் வைக்கப்படக்கூடாது. மகமாய் நினைச்ச கை தட்டி புல்லு குதிச்சு வர்றா பாரு. கை தட்டு மேல கை தட்டு. கொலவ சத்தமும் குமிச்ச சத்தமும் தான் தெய்வத்துக்கு உணர்ந்தது. வெக்கப்பட வேணாம், கைதட்டு. 7 மாடிக்கு மேலதான் சரி துள்ளு குதிச்சு உனக்குன்னு பிள்ளை இருந்தா எல்லைக்கு வரணும். வாதாய் அம்மனைக்கு சாஞ்ச சமயபுரம், சாஞ்ச சமயபுரம் எந்த அயமுத்து மாறி தாயை நீ சாதிச்சதே என்ன வரும். ஓடிவா தாய், ஓடிவாமா.
என் தாயே நீ முத்துமாரி நீ சாதித்தா கண்ணபுரம்.
தாயனுக்கு சமயபுரம் வந்த வெட்டி, சமயபுரம் வந்த வெட்டி எந்த அயமுத்து மாறி இன்னைக்கு சங்கரியே ஓடி ஓடி அம்மா.
அந்த சமயபுரம்
வாதாய்
என் தாயே முத்துமாரி நீ சங்கரியே வருமம்மா.
சாஞ்ச சமயபுரம் சமயபுரம் தாயே சாதிச்சது கண்ணபுரம் கண்ணபுரம்.
சதா சமயபுரா சமயபுரா தாயே சாதிஜம கண்ணபுரா கண்ணபுரா.
சமயபுரம் வந்த விட்டு வந்த விட்டு தாயே சங்கரிய வடிவமா மகமாயி விடுமா.
கண்ணபுரம் எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு தாயே சங்கரிய வரும் அம்மா மகமாயி.
வெப்பிலை காரியடி காரியடி தாயே விளையாடு பத்தினியே வடிவம்மா.
சமயபுரம் எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு தாயே சங்கரிய வரும் அம்மா வரும் அம்மா.
வாதாய் வாதாய் வருந்தி அழைக்கணுமா அழைக்கணுமா தாயே வல்லவிய கேட்கலையா கேட்கலையா.
பிடிக்காதே
வாதாய்
வருதி அழைக்கிறது அழைக்கிறது தாயே வாசலுக்கு கேட்கலையா கேட்கலையா.
தாயே கூப்பிட்டு அழைக்கணுமா அழைக்கணுமா தாயே குலமகளை கேட்கலையா கேட்கலையா.
ஒன்னே கூப்பிட்டு அழைக்கிறது அழைக்கிறது தாயே குழந்தைகளை கேட்கலையோ கேட்கலையா.
ஏய் ஆட்டத்தில சிங்கமடி சிங்கமடி தாயே அழகு முத்து மாரியம்மா ஓடிவாம்மா.
ஆட்டத்தில் சிங்கப்படி சிங்கப்படி தாயே அழகு முத்து மாறி வரும் அம்மா.
அமைக்க பிடிக்காம விடுமா விடுமா, ஏன் புடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
விடுங்க,
ஆமா
இந்த கரகத்தை எடுக்கிறது சாதாரண இல்ல. வரண்டு வந்தா இது தாயாகப்பட்டவர் சாதாரண தாய் இல்ல, பிடிக்காதீங்க.
பிடிக்காத விடுமா, விடு விடு விடு. வெக்கப்படுற வேலை இல்லை. மத்த நாடகம் மாதிரி இது காத்து கருப்பு பேய் பிசாசு நாடகம் இல்லை. முத்து மாதிரி கரகம் தொட்டு எடுக்க கொடுத்து வைக்கணும். கைதட்டுமா கொலை போடு இல்ல மாதிரி வா விடு அதை விடு, அமைக்க பிடிக்காத விடு.
தயவு செய்து
மீறி அமைக்க பிடிக்கிறீ அப்படின்னா அமைக்க பிடிக்கிற மேல தோஷம், ஏமல தோஷம் இல்லை, எனக்கு தெரியாது.
நீ எத்தனை பேர் அமைக்க பிடிச்சாலும் அந்த தெய்வம் இங்க வந்துடும். தயவு செய்து அந்த பின்னாடி உள்ள பெண்கள் எல்லாம் எந்திரிச்சு முன்னாடி வாங்க, எந்திரிச்சு வாங்க. ஒரு கொஞ்ச நேரம் எல்லாரும் எந்திரிச்சு வாங்க.
மற்ற நாடகத்துல படிச்சுட்டு போயிடல. அந்த சாமி கரகம் 7 கரகம் எடுக்காம எங்கேயுமே நாடகத்தை ஆரம்பிக்க மாட்டோம். இந்த நாடகம் இங்கே மட்டும் இல்ல, சென்னையில திருவேட்டுக்காரியம்மன் காளியம்மன் கோயில கூட ஆட்டி வந்திருக்கேன். 7 மாடிக்கு மேல படுத்தாலும் துள்ளி குதிச்சு எல்லைக்கு வந்துடும். அந்த தெய்வம் தொட்டா அதை அமைக்க பிடிக்க கைதட்டு மாமா ஒரு தாய். மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி தாயே மனசு இறங்கலையா இறங்கலையா.
மஞ்ச முகத்தழகி முகத்தழகி மனசே இறங்கலையா இறங்கலையா.
மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி தாயே மனசு இறங்கலையா இறங்கலையா.
மஞ்ச முகத்தழகி முகத்தழகி தாயே மனசு இறங்கலையா இறங்கலையா.
தாயே குங்கும பொட்டழகி பொட்டழகி தாயே குறிச்சி இறங்கலையா இறங்கலையா.
குங்கும பொட்டழகி பொட்டழகி தாயே புதுசு இறங்கலையா இறங்கலையா.
தாயே உத்தன கூட்டத்திலே கூட்டத்திலே எடுத்துடைய பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை.
இந்த கூட்டத்திலே கூட்டத்திலே தாயே எழுந்தான பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை.
கல்லாடி உன் மனசு உன் மனசு தாயே கரைஞ்சி இறங்கலையா இறங்கலையா.
கல்லாடி உன் மனசி உன் மனசி தாயே கலகி இறங்கலையா இறங்கலையா.
தாயே இரும்பாடி உன் மனசு உன் மனசு தாயே இறங்கலையா. இந்த நேரம் இந்த நேரம்
இருபடி உன் மனசி உன் மனசி தாயே இறங்கலையா உன் மனசி உன் மனசி.
பம்ப சுழல விட்டு சுழல விட்டு தாயே பறந்தோடி வாருமாமா மகமாயி.
பச்சை சுடல வெட்டி சுடல வெட்டி தாயே இறங்கி ஓடி வரும் அம்மா வரும் அம்மா.
வெள்ளி கிழமையிலே கிழமையிலே தாயே வெள்ளி பிறந்தவளே மகமாயி.
அம்மா பிடிக்காது வரட்டு, பிடிக்காது வரட்டு. வெள்ளி கிழமையிலே கிழமையிலே தாயே சொல்லி பிறந்தவளே ஓடிவாமா.
வெள்ளி கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவளே மகமாயி.
தாயே வெள்ளி கிழமையிலே கிழமையிலே தாயே சொல்லி பிறந்தவளே மகமாயி.
ஏழு கரகமம்மா கரகமம்மா தாயே எடுத்தாடு முன்கரகம் பொன்கரகம் வாதை.
ஏழு கரகமம்மா கரகமம்மா தாயே எழுந்தட வருமம்மா வருமம்மா.
வெப்பிலை கரியடி கரியடி தாயே விளையாடும் பத்தினியே பத்தினியே.
வெற்றில கரியம்மா காரியம்மா தாயே விளையாடு பத்தினியே பத்தினியே.
ஆட்டத்தில சிங்கமடி சிங்கமடி தாயே அழகமுத்து மாரியம்மா ஓடிவம்மா.
ஆட்டத்தில் சிங்கப்படி
சிங்கமடி தாயே அழகு முத்து மாரியம்மா மாரியம்மா.
எல்லாம் கை தட்டுமா, கை தட்டுமா, வெக்கப்படாம கை தட்டு. நம்ம ஊர்ல கஷ்டப்பட்டு இன்னைக்கு தேர்தல் திருவிழா கூட்டுறீங்க. நாங்க இந்த அதிகாரத்துல நிக்கிறோம், எங்களை சேராது, அந்த தெய்வத்தை சாரும். அந்த தெய்வத்தை நினைச்சு கை தட்டுங்க. 7 கரகம் எடுக்காம நாடகம் ஆரம்பிக்க மாட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் 7 கரகம், இன்னும் 4 கரகம் காத்திருக்குது. இந்த 7 கரகம் காத்திருந்ததா சரித்திரம் இல்லை. வெக்கப்படாம குறவு சத்தமும் கும்மி சத்தமும் நம்ம மனசுல இருந்து ஆரவார சத்தம் தான் தெய்வம் வரும். நம்மளே கல்லு மாதிரி நினைச்சிருந்தா அப்புறம் தெய்வத்தை உள்ள வச்சு கல்லு நினைச்சா கல்லுதான், அதை தெய்வம் நினைச்சாதான் தெய்வம். அதனால எல்லாம் கை தட்டுமா, கை தட்டு கொள்ள போடு வாதாயி. அஞ்சு நாகம் போலே நாகம் போலே தாயே ஆடி வர்ற வேணும் அம்மா வேணும் அம்மா.
அஞ்சு நாகம் போலே நாகம் போலே ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே அஞ்சு தலை நாகம் போலே நாகம் போலே ஆடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
அஞ்சுதல நாகம் போலே நாகம் போலே தாயே ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
பத்து தலை நாகம் போலே நாகம் போலே தாயே பறந்து வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
பத்து தலை நாகம் போலே நாகம் போலே பறந்து வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
அம்மா ஏழு கரகமடி கரகமடி தாயே எடுத்தார் முன்கரகம் பொன்கரகம்.
ஏழு கரகமடி கரகமடி தாயே எழுத்தாடு பொங்கரகா ஒகரகா.
தாயே உத்தமிய பத்தினியே பத்தினியே தாயே உலக நாயகியே ஓடிவம்மா.
உத்தமிய பத்தினியே பத்தினியே தாயே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே கூப்பிட்டு அழைக்கணுமா அழைக்கணுமா தாயே உலமகளை கேட்கலையா கேட்கலையா.
கொச்சி சலங்கக்காரி சலங்கக்காரி தாயே கொல்லையா ஓ மனசி ஓ மனசி.
தாயே வருதி அழைக்கணுமா அழைக்கணுமா தாயே வல்லவிய கேட்கலையா கேட்கலையாவா.
சிவகலையோ சிவகலையோ உனக்கு கடுங்கோ அகலையோ அகலையோ.
கண்கள் சிவக்கலையோ சிவக்கலையோ தாயே கண்ணுங்கவா அகலையோ அகலையோ.
மூக்கு சிவகலையோ சிவகலையோ தாயே முகோவா.
முக்கு சிவக்கலையோ சிவக்கலையோ தாயே முங்கோவா அகலையோ அகலையா.
மூக்கு சிவகலையோ சிவகலையோ உனக்கு அகலையோ அகலையோ.
ஆட்டத்துல சிங்கமடி சிங்கமடி தாயே அழகு முத்து மாரியம்மா ஓடிவாமா.
ஆட்டத்தில் சிங்கமடி சிங்கமடி அழகு மாரியம்மா மாரியம்மா.
இன்னும் ஒரு தெய்வம் காத்திருக்கு, யாருன்னு பார்க்கணும். கைதட்டுமா கைதட்டு எல்லாரும். சமயபுர எல்ல விட்டு எல்ல விட்டு தாயே சங்கரிய வடிவமா மகமாயி.
சமயபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே சங்கரிய வாரும் அம்மா வாரும் அம்மா.
சமயபுரம் மந்த விட்டு மந்த விட்டு தாயே சங்கரிய வடிவமா மகமாயி.
சமயபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே சங்கதிய வரும் அம்மா, வரும் அம்மா.
ஆடிவா.